ஓம் சாய்ராம். சாய் பக்தன் ஒருவனுக்கு மிகப்பெரிய துயரம், தாங்க முடியாத கஷ்டம். அன்றாடம் குடும்பம் நடத்துவதற்கே போதுமான பணம் இல்லாமல் அவன் மிகவும் சிரமப்பட்டான். அதற்கு ஒரு வழி கேட்பதற்காக சாய்பாபாவிடம் சென்றான். அவனுடைய பண கஷ்டங்களை சாயிடம் கூறினான். அதற்கு சாய் ஒரு உபாயத்தை சொன்னார். அதாவது ஒரு சிறு கதையின் மூலம் அவனுடைய பண கஷ்டம் தீருவதற்கு ஒரு உபாயத்தை கூறினார் சாய். மும்பையில் இந்து பெரியவர் ஒருவர், மிக பெரும் செல்வந்தர். அவருக்கு மனைவி குழந்தைகள் என்று யாரும் இல்லை. பரோபகாரி. ஒரு தீபாவளி பண்டிகையை ஒட்டி தன்னிடம் வேலை பார்க்கும் தொழிலாளர்களுக்கு மிக சிறந்த விருந்து ஏற்பாடு செய்து அவரே முன்னின்று அனைவரையும் உபசரிக்கிறார். விருந்து முடிந்தவுடன் ஒவ்வொருவருடைய இருக்கைக்கு முன் இரண்டு பெரிய வண்ண கவர்கள் வைக்கப்பட்டுள்ளன. ஒன்றில் பணம் என்றும் மற்றொன்றில் புனித ராமாயண புத்தகம் என்றும் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, நீங்கள் எனக்காக உண்மையாக உழைக்கின்றீர்கள். உங்கள் வேலைக்கேற்ற அல்லது அதற்கும் அதிகமாகவே உங்களுக்கு சம்பளமும் கொடுத்து வந்துள்ளேன். என்னுடைய இந்த செல்வம் இறைவனால் அருளப்பட்டது. என்னுடைய செல்வத்தை எவ்வாறு செலவழித்தேன் என்று இறைவனுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். உங்கள் முன் இரண்டு கவர்கள் உள்ளன. ஒன்றில் பணம், மற்றொன்றில் ராமாயணம் புத்தகம். இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். முதலாம் அவர் தயங்கியவாறே சொன்னார், முதலாளி, நான் ராமாயணத்தை மதிக்கிறேன். ஆனால் இப்போதைக்கு நோய்வாய்ப்பட்டிருக்கும் என் தாய்க்கு நல்ல சிகிச்சை அளிக்க வேண்டும். அதற்கு பணம் வேண்டும். பணம் என்று எழுதப்பட்ட கவரை எடுத்துக்கொண்டார். அடுத்தவர், என் ஓலை குடிசைக்கு பதில் சின்னதாக ஒரு கல் வீடு கட்ட வேண்டும். இந்த பணம் இருந்தால் என் கனவு வீடு கட்ட முடியும். பணத்தை எடுத்துக்கொண்டு முதலாளிக்கு நன்றி சொல்லி நகன்றார். இப்படியே அடுத்தடுத்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரணங்களோடு பணத்தை எடுத்துக்கொண்டனர். கடைசியாக முதலாளியின் தோட்டத்தில் உள்ள கால்நடைகளை பராமரிக்கும் வாலிபனுடைய முறை. அவன் பரம ஏழை, வயதான தாய், மனைவி மற்றும் பிள்ளைகள்.
அவன் பணத்தின் தேவை அறிந்தவன். அவனும் பணம் உள்ள கவர் அருகில் சென்று அதை எடுத்து கையில் வைத்துக்கொண்டு முதலாளியிடம், என்னுடைய தேவைக்கு நான் எப்போது கேட்டாலும் நீங்கள் தரத்தான் போகிறீர்கள். மேலும் என் அம்மா அடிக்கடி சொல்வார்கள், ஏழ்மை என்பதும் இறைவனால் அருளப்பட்டதே. நம் தேவைகளை நிறைவேற்றுபவனாக எல்லாம் வல்ல இறைவன் இருக்கின்றான். மேலும் எங்கள் வீட்டில் ஒரு பழக்கம், தினசரி அதிகாலை ராமாயணம் படித்தும் மாலையில் அந்தி சாயும் நேரத்தில் மகாபாரதம் படித்தும் என் அம்மா அதன் அர்த்தம் சொல்லுவார்கள். நாங்கள் சுற்றி அமர்ந்து அதை செவி மடுப்போம் என்று சொன்னான் அந்த வாலிபன். எடுத்த பணக்கவரை எடுத்த இடத்திலேயே வைத்துவிட்டு, நான் இந்த புனிதமான ராமாயணம் புத்தகம் தேர்ந்தெடுக்கிறேன் என்று அதை எடுத்தான். சம்பவம் இதோடு முடியவில்லை நண்பர்களே. புனித ராமாயணம் இருந்த பெரும் கவரை எடுத்தவன் முதலாளியிடம் நன்றி சொன்னவன் அதை திறந்து பார்க்கிறான். ஆச்சரியம்! ராமாயணம் இருந்த கவருக்குள் மேலும் 2 கவர்கள். ஒன்றில் பணமும் மற்றொன்றில் செல்வந்தரின் சொத்துக்களின் ஒரு பகுதியை தானமாக எழுதி கையெழுத்திட்ட பத்திரம். யாருக்கு என்ற பெயர் மட்டும் எழுதப்படாமல் இருந்தது. அந்த வாலிபன் மட்டும் இல்லை, ஏனைய தொழிலாளர்களும் அதிர்ந்து போயினர். செல்வம் நிலையானது அல்ல. இன்றைய நிலை அப்படியே தலைகீழாக மாறும் இறைவன் நினைத்தால். மனிதர்களை செல்வத்தை கொண்டும் சோதிப்போம் என்ற இறைவனின் கூற்று எப்படி பொய்யாக முடியும்? வாலிபன் தாய் சொன்னதை நம்பினான். ஆம், அவள் சொல்லிக் கொடுத்தாள். இறைவனையே நம்பு, அவனிடமே உன் தேவைகளை கேள். அள்ள அள்ள குறையாத செல்வத்தை அவன் வழங்குவான். அசைக்க முடியாத இறை நம்பிக்கை என்ற செல்வம் மற்ற செல்வங்களிலெல்லாம் சிறந்த செல்வம் அல்லவா? ஜெய் ஸ்ரீராம் என்ற மந்திரத்தை எவன் உச்சரிக்கிறானோ, எவன் ஒருவன் அதை தினமும் எழுதுகிறானோ அவர்கள் வீட்டில் பண கஷ்டம் என்பதே இருக்காது. இந்த ஸ்ரீராம ஜெயம் என்கிற மந்திரம்தான் ஏழ்மையை விரட்டக்கூடிய ரகசியம். ஜெய் ஸ்ரீராம் என்றோ ஸ்ரீராமஜெயம் என்றோ அனைவரும் உச்சரித்து அவரவர் பண கஷ்டங்களை போக்குவீராக என்று சாய் அனைத்து பக்தர்களுக்கும் கூறினார்.
இந்த மசூதியை அடைக்கலமாக அடைந்து எத்தனையோ பேர் தங்களுடைய இக்கட்டுகளில் இருந்து தப்பித்துள்ளனர். இங்குள்ள சாயி மிகவும் தயை நிறைந்தவர். தஞ்சம் அடைந்தவரை வெறும் கைகளுடன் திரும்பி செல்லும்படி செய்ய மாட்டார். இந்த மசூதி மாயியின் தயையை இதயத்தில் இருத்தி கொண்டவர்கள் உண்டு, மறந்து போனவர்களும் உண்டு. தன்னை தஞ்சமடைந்தவர்களை காப்பாற்றுவதே இந்த மசூதி மாயியின் நோக்கம். யாருக்கு எப்படிப்பட்ட துன்பம் வந்தாலும் தனக்கு வந்ததாக கருதி துடித்து போவார். அவர்கள் மகிழ்ச்சியோடு இருந்தால் மட்டுமே தானும் மகிழ்வார். நம்பிக்கை வைத்தவர்களின் நம்பிக்கையை மேலும் வலுப்படுத்துவார். கலியின் பயம் இல்லாமல் செய்வார். இது மசூதி அல்ல, நம்முடைய துவாரகா மாயி, நம்மை பெற்றெடுத்த தாய். விசுவாசமே இங்கு பிரதானம். சாய்ராம், தங்களை பார்த்ததினால்தான் நாங்கள் பாபா நாமத்தை ஜெபிக்கும் தகுதி பெற்று பாபாவின் பிள்ளைகளாகி விட்டோம். இனி கவலை இல்லை. தங்களை பாபாவிடம் முழுமையாக ஒப்படைத்துவிட்டு நம்பிக்கையுடன் நீங்கள் செய்ய வேண்டியவற்றை செய்து கொண்டிருங்கள். பாபா எல்லாம் நீங்களே. எனது வாழ்வில் நடப்பவை அனைத்தும் உங்களின் எண்ணத்தின் படியே எனக்கு நடக்க வேண்டும் என்று தன்னை பாபாவிடம் ஒப்படைத்தவருக்கு பாபா உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து செல்வங்களையும் கொடுக்க ஆயத்த ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார். சரியான நேரத்தில் தங்களுக்கு வழங்குவார். அதுவரையிலும் பாபாவின் மேல் நம்பிக்கையுடன் பொறுமையுடனும் காத்திருங்கள். பாபா தம் பிள்ளைகளை விட்டு இமை பொழுதும் பிரியவே மாட்டார். என்னுடைய பிடியில் இருந்து எவரும் விலக முடியாது. உன்னை பலமுறை விபத்துகளில் இருந்து சரியான நேரத்தில் அதிலிருந்து காத்திருக்கிறேன். உன்னை தேடி வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறேன். என்னை நிராகரித்து விடாதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். எப்போதும் உன்னை கைவிட நினைக்க மாட்டேன். மனதில் ஏற்பட்ட குழப்பம், சலனம், இதனால் பலமுறை பாதை மாறி போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்துக் கொண்டிருக்கிறேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள் கடினமாக அனுபவித்தாய். ஒரு முடிவு இல்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது. உன்னை வழி நடத்தி அழைத்து செல்வேன். அப்படியே உனது பிள்ளைகளை நான் வழி நடத்துவேன்.
எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் தொடர்ந்து வழி நடத்துவேன். இதுவரை நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிடு. உனது எண்ணங்களை, தலையெழுத்தை மாற்றி அமைத்து பல வருடங்கள் ஆகிறது. இதுவரை செய்த பாவங்களையும் மன்னித்து உனக்கு புது வழியை காட்டப் போகிறேன். நோயற்ற வாழ்வு வழங்கப் போகிறேன். விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும். முழு கவனத்தையும் என் மீது திருப்பு. இப்போது செய்யும் பணியில் இருந்து விடுபட நினைக்காதே. உன்னை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உயர்த்தப் போகிறேன். நம்பிக்கையோடு காத்திரு. பொறுமையாக இரு. நான் இருக்கிறேன் நிழலாக, என்றும் உனக்காக, நீ செல்லும் இடமெல்லாம். ஜெய் சாய்ராம்.